ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது. இந்த வார்த்தையை கேட்டபொழுது நான் உட்கார்ந்து அழுது சில நாட்களாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தில் இருக்கிற தேவனை நோக்கி. நெகேமியா 1:4. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் தியானித்த இந்த வேத வசனம் நெகேமியா என்கிற தேவ மனிதனை குறித்து நமக்கு விளக்குகிறது. நெகேமியா என்றால் ஆறுதல் என்று பொருள். இடிந்து போன தன்னுடைய தேசத்தினுடைய அலங்கத்தை குறித்து அநேக தரிசனத்தோடு பாரத்தோடு இவர் இருக்கிறார். அந்த தேசத்திலிருந்து வந்த பிள்ளைகளை கேட்டு தெரிந்து கொள்கிறார், நம்முடைய தேசம் எப்படியாக இருக்கிறது என்று. அப்போ அவங்க கொடுக்குற அந்த வார்த்தைகள், அவங்க சொல்கிறாங்க, அந்த தேசத்தில் வந்து மகா தீங்கையும் நிந்தையும் அனுபவிக்கிறார்கள் என்று சொல்கிறார். பைபிளில் வந்து மகா தீங்கு என்ற இந்த ஒரு வார்த்தை இந்த இடத்துல மட்டும்தான் இருக்குது. ஸோ அவங்க சொல்கிறாங்க மகா தீங்கு. இந்த விஷயத்தெல்லாம் கேட்ட உடனே நெகேமியா மிகவும் வேதனைப்பட்டு வசனம் சொல்லுகிறது, சில நாட்களாய் துக்கித்து உபவாசித்து ஜெபித்தார். ஸோ முதல் அவர் செய்த ஒரு காரியம் என்னன்னா, உபவாசித்து துக்கித்து சில நாட்களாய் ஜெபிக்கிறார். இரண்டாவது அவர் என்ன பண்ணுறாருன்னா, உமது அடியானாகிய இஸ்ரவேல் புத்திரருக்காக இன்று இரவும் பகலும் நான் என்ன பண்ணுறேன், உமக்கு முன்பதாக மன்றாடுகிறேன் என்று சொல்லி இஸ்ரவேல் மக்களுக்காக, அதாவது வேற மக்களுக்காக அவர் ஜெபிக்கிறார். மூன்றாவதாக, பாவங்களை அறிக்கையிடுகிற அடியனுடைய ஜெபத்தை கேட்டருளும் என்று அவர் இஸ்ரவேல் மக்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கிறார். நான்காவது நம்ம பார்க்கும்போது, நீங்கள் என்னிடத்தில் ஆண்டவரே திரும்பி வந்தா, என் கற்பனைகளை கை கொண்டா, ஆண்டவரே நீர் எங்களுக்கு செய்வேன்னு சொன்ன வாக்கு தத்தத்தை நினைத்தருளும் என்று சொல்லி வாக்கு தத்தத்தை சொல்லி ஜெபிக்கிறார். ஐந்தாவதாக, ஆண்டவரே உமது அடியேன் ஜெபத்தையும் உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உம்முடைய ஜனத்தின் ஜெபத்தையும் நீங்கள் கவனமாய் கேட்டு செவி கொடுத்து பதில் தாங்கன்னு சொல்லிட்டு ஐந்தாவது அவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய தேவன்கிட்ட ஜெபிக்கிறதை நம்ம பார்க்க முடியும். இப்படியாக ஐந்து காரியங்களை அவனுடைய சமூகத்தில் வைத்து ஜெபிக்கிறார். அதாவது உபவாசம் இருந்து சில நாட்களாய் ஜெபித்தார். யாருக்காக என்றால் மற்றவர்களுக்காக ஜெபித்தார். எதற்காக என்றால் அவருடைய பாவங்களுக்காக ஜெபித்தார். எப்படி ஜெபித்தார் என்றால் வாக்குத்தத்தங்களை நினைவு கூர்ந்து ஜெபித்தார். அது மாத்திரமல்லாமல் ஆண்டவர்கிட்ட அவர் தன்னை தாழ்த்தி என்ன பண்ணுகிறார், ஜெபிக்கிறார் என்று. ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் நெகேமியாவை போல ஜெபிக்கும் பொழுது அவர் ஜெபித்த ஜெபங்களுக்கு எல்லாம் கர்த்தர் பதில் கொடுத்து ஆசீர்வாதமாய் அந்த அலங்கத்தை 52 நாட்களை கட்டி முடித்தது போல நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்களை கொடுத்து நம்மையும் ஜெயமாய் நடத்துவார் என்பதில் சந்தேகமில்லை. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனை, நெகேமியாவை போல ஆண்டவர் நாங்களும் ஜெபிக்கவும் ஜெயம் எடுக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.